Uzhave Ulagu நிகழ்ச்சியில் இன்று இடம்பெறுவது இன்றைய தகவல். இதில் விவசாயம் மற்றும் அது தொடர்பான பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் விவசாயம் தொடர்பான தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் படித்தவர்கள் மற்றும் உயிரியல் படிப்பு படித்தவர்கள் தொழில் தொடங்குவதற்கு வசதியாக பயிற்சி நடத்துவது பற்றி பார்ப்போம். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் மத்திய அரசின் வேளாண் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் விவசாயம் தொடர்பான பிரிவும் இணைந்து 45 நாள் நடத்தும் இந்த பயிற்சி முழுவதும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த பயிற்சி முடித்து சான்றிதழ் பெற்ற மாணவர்கள் அக்ரி கிளினிக் தொடங்கலாம், மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன் பெறலாம். இந்த விவரங்கள் அனைத்தையும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மேலாண்மைத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் திலீபன் அவர்கள் சொல்வதை பார்ப்போம். வாருங்கள்.
வணக்கம் சார், நான் டாக்டர் டி திலீபன், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக அண்ணாமலை பல்கலைக்கழகம் மேலாண்மை துறையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அண்ணாமலை பல்கலைக்கழகமும் மத்திய அரசாங்கத்தின் வேளாண்மைத்துறை அமைச்சகத்தின் கீழே இயங்குகிற National Institute of Agricultural Extension Management அப்படிங்கிற நிறுவனமும் இணைந்து 45 நாள் free training programme agricultural and science கிராஜுவேட்டுக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த ப்ரோக்ராம் அடுத்த மாதம் இறுதியிலிருந்து ஆரம்பிக்கும். இந்த ப்ரோக்ராம் சேர்றதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்னா agricultural, horticultural, forestry, environmental science, botany, zoology, chemistry, food technology, biotechnology இந்த படிப்புகளில் பேச்சுலர் டிகிரியோ அல்லது மாஸ்டர் டிகிரியோ அல்லது பிஹெச்டியோ முடிச்சிருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் diploma in agriculture or diploma in horticulture அவங்க முடிச்சிருந்தவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை என்றால் ஹையர் செகண்டரியில் agriculture வொக்கேஷனல் முடிச்சிருந்தவங்களும் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் என்னோட குவாலிஃபிகேஷன். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணுறதுக்குரிய குவாலிஃபிகேஷன் இதுதான். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமோட டூரேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 45 நாட்கள். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணுறதுக்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கிற இருபாலரும் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமை ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் முழுக்க முழுக்க இலவசமாக மத்திய அரசாங்கத்தாலும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தாலும் கொடுக்கப்படுது. ஸோ இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்போ இங்கே தங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்குமான அனைத்து செலவுகளையும் பல்கலைக்கழகமே ஏற்றுக்கொள்ளுது. உங்களுக்கு எந்த வித ஒரு பைசாவும் செலவு கிடையாது. அது மாதிரி இங்கே வந்து தங்குறப்ப நடக்கிற ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்கிறப்ப வர அனைத்து செலவுகளும் அண்ணாமலை பல்கலைக்கழகமே ஏற்றுக்கிறோம். அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்போ கொடுக்குற அந்த மெட்டீரியல்ஸ்க்குரிய காஸ்ட்டு, இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்போ வெளியில் கூட்டு போவாங்க ஃபீல்ட் ட்ரிப்புன்னு சொல்லிட்டு, அதுக்குரிய அமௌண்ட்டு எல்லாமே வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகமே ஏற்றுக்கிறோம். ஸோ ட்ரைனிங்க்கு வர்றவங்களுக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது.
ஸோ இந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் வந்து யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தின் வேளாண்மைத்துறை அமைச்சகம் அவங்க தான் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. 45 நாள் ட்ரைனிங் முடித்த உடனே அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இதுதான் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்னு ஒரு அவுட்லைன். சரி, எதுக்கு இந்த சர்டிஃபிகேட் எதுக்கு சார் அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஸோ இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஒரு பிஎஸ்சி அக்ரி முடிச்சுட்டு agriculture சம்மந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்க போகும்போது ஃபஸ்ட்டு பிரச்சனை என்ன வரும்னா ஃபைனான்ஸ். எங்கே போய் ஆரம்பிக்கிறது, யார்கிட்ட பணம் வாங்குறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரும். ஸோ அந்த பண பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்காக தான் ஷெட்யூல்டு பேங்க் மூலமாகவும் நிறைய ப்ரைவேட் பேங்க் மூலமாகவும் அக்ரிகல்ச்சர்ஸ்க்காக நிறையா லோன் சேங்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு பேங்கை போய் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு அமௌண்ட் தேவைப்படுது, ஒரு லோன் தேவைப்படுது, அப்போ நீங்கள் காண்டாக்ட் பண்ண போகிறீங்கன்னா அவங்க உங்ககிட்ட கேட்குற முதல் கேள்வி உங்ககிட்ட ப்ராஜெக்ட் இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இங்கே இருக்கிற பெரும்பாலான மாணவர்கள்கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா, அவங்க தியரிட்டிக்கலாக பேக்ரவுண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் ஒரு agriculture ரிலேட்டடாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான அந்த ப்ராஜெக்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான அந்த அடிப்படை அறிவு அவங்கள்ட்ட இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த பயிற்சியின் மூலமாக ஒரு ப்ராஜெக்டை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத விஷயங்களை அனைத்தும் உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. இதுதான் இந்த பயிற்சியோட மிக முக்கியமான நோக்கம். ஸோ இந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு நான் என்ன சார் பண்ணுறது, இதனால் எனக்கு என்ன சார் யூஸ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த சர்டிஃபிகேட், இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் முடித்த சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் சப்போஸ் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு பேங்க்கில் போய் லோன் வாங்குவதற்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் ஒரு லோனும் வாங்கிடுறீங்க. ஸோ நீங்கள் வாங்குகிற லோனில் இந்த சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட 44% சப்சிடி உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா இது வாங்குறீங்க, லோன் வாங்குறீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட நீங்கள் 6 லட்ச ரூபாயை மட்டும் ரீபே பண்ணால் போதும், மிச்சம் 4 ரூபாயை சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுக்கு சப்சிடியாக கொடுத்துட்றாங்க. ஸோ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்ததுன்னா 44% சப்சிடியாக உண்டு. மற்ற கேண்டிடேட்டாக இருந்துச்சுன்னா 33% சப்சிடி உண்டு. இதுதான் இந்த பயிற்சியின் மிக முக்கியமான சிறப்பம்சம். இன்னொரு பிரச்சனை, இது உங்களுக்கு வந்து பேங்க்கில் போய் நீங்கள் சப்மிட் பண்ணும்போது திரும்ப ஒரு இன்னொரு பிரச்சனை வரும். என்னன்னா, உங்களுடைய இந்த ப்ராஜெக்டில் வந்து சில தவறுகள் இருக்குது, இதை சரி பண்ணி கொண்டு வாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் அப்படி அவங்க பேங்க்காரங்க ஏற்படுத்தினா அந்த மாதிரி சமயத்திலையும் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் மற்ற அந்த National Institute of Agriculture Extension Management ஹைதராபாத்தில் இருக்கிற இந்த ரெண்டு நிறுவனமும் இணைந்து திரும்பவும் அந்த ப்ராஜெக்டை ஒரு மாடிஃபை பண்ணி உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. கொடுத்து நீங்கள் திருப்பி போய் பேங்க்கில் சப்மிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த பயிற்சி முடிச்சு அடுத்த 2 வருஷத்துக்கு உங்களை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுகிற அனைத்து இடர்பாடுகளை களைவதற்கான அனைத்து வேலைகளும் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் National Institute of Agriculture Extension மேனேஜ்மெண்ட்டும் இணைந்து செய்யும். ஸோ இதுலேயும் எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா நபார்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ் உண்டு. NABARD, National Bank for Agriculture and Rural Development சொல்லிட்டு அவங்க டிஸ்ட்ரிக்ட் ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர் மூலமாக உங்களுடைய லோன் அப்ளிகேஷன் சேங்ஷன் ஆகிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் பண்ணுவோம். ஸோ நீங்கள் போய் உங்கள் ஊரில் ஒரு agriculture ரிலேட்டடாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அனைத்து உதவிகளும் இந்த பயிற்சி முடித்த பிறகு நாங்கள் செய்கிறோம். சப்போஸ் நீங்கள் மதுரையில் இருக்கிறீங்கன்னு வைங்களேன், மதுரையிலேருந்து வந்து இங்கே ஒரு ட்ரைனிங் முடிச்சுட்டு திருப்பி மதுரைக்கு போகிறீங்க. மதுரையில் இருக்கிற ஒரு ஸ்டேட் பேங்க்கில் போய் நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுவீங்க. நீங்கள் கேட்கலாம், சார் மதுரையில் இருக்கிற ஸ்டேட் பேங்க்கும் உங்களுக்கும் எப்படி சார் சம்மந்தம் இருக்கும், நீங்கள் எப்படி என்ன மாதிரி உதவி பண்ண முடியும்னு நீங்கள் கேட்கலாம். இங்கே என்னென்னா, நீங்கள் போய் மதுரையில் இருக்கிற ஸ்டேட் பேங்க்கில் போய் உங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிடுறீங்க. அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக இல்லை உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி கூட அவர் என்ன தட்டி விடலாம், இல்லை இந்த ப்ராஜெக்ட் சரியில்லை, எங்களுக்கு நாங்கள் எங்களால் கொடுக்க முடியாதுன்னு திருப்பி உங்கள்கிட்டயே கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரியான டைமில் நாங்கள் எப்படி உங்களுக்கு உதவி செய்ய முடியும்னா, உடனே நீங்கள் எங்களை இமிடியேட்டாக காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அந்த மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நபார்ட் மேனேஜரை காண்டாக்ட் பண்ணுவோம். ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்கு ஒரு நபார்ட் மேனேஜர் இருப்பார். எல்லா agriculture ரிலேட்டட் லோன்ஸ் எல்லாமே அரசாங்கத்திட்டிருந்து டைரெக்டாக பேங்க்கு போகாது. அரசாங்கத்திலிருந்து நபார்டுக்கு வரும், திருப்பி நபார்டுகிட்ட இருந்து திருப்பி அந்த பேங்க் கன்சர்ன் பேங்க்குக்கு போகும். ஸோ அந்த SBI State Bank of India Madurai branch உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுச்சுன்னா நாங்கள் இமிடியேட்டாக அந்த மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நபார்டு மேனேஜரை காண்டாக்ட் பண்ணுவோம். திரும்பவும் உங்களுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை அவர்கிட்ட கொடுத்து அவர் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா கரெக்ஷன் பண்ணிவிட்டு திரும்பவும் அவர் மூலமாகவே அந்த State Bank of India Madurai பிரான்ச்சில் சப்மிட் பண்ணுவோம். இப்போ நம்ம அப்ளிகேஷன் யார் மூலமாக போயிருக்குன்னா அந்த நபார்டு மேனேஜர் மூலமாக போயிருக்கு. ஸோ அங்கே சாங்ஷன் பண்ணியே ஆகணும் State Bank of India Madurai பிரான்ச்சில். வேறு வழி இல்லை, அவங்க வேறு எந்த காரணமும் சொல்ல முடியாது. உங்களுக்கு ஏதாவது பர்சனல் பிரச்சனைகள் இல்லை உங்களுக்கு லோன் சாங்ஷன் பண்ண முடியாத வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் உதவி செய்ய முடியாது. பட் இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டில் எதுவும் பிரச்சனைகள் இல்லாத பட்சத்தில் கட்டாயம் உங்களுக்கு லோன் சாங்ஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் நபார்டு மூலமாக என்னென்ன செய்ய முடியுமோ அது பூரா செய்வோம். ஸோ நபார்டு தான் உங்களுக்கு அந்த சப்சிடியும் சாங்ஷன் பண்ணி கொடுக்குற வேலையும் அந்த நபார்டு தான் செய்யும். உடனே இமிடியேட்டாக அங்கே லோன் சாங்ஷன் ஆகி முடித்த உடனே உங்களுக்கு வர வேண்டிய 44% சப்சிடியை வந்து சாங்ஷன் பண்ணி கொடுக்கறது அந்த மதுரை டிஸ்ட்ரிக்ட் நபார்டு ஆஃபீஸர் தான். ஏற்கனவே நாங்கள் இது மாதிரி நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதே ப்ரோக்ராம் ஏற்கனவே நடத்திட்டு இருக்கோம். 2-3 பேட்ச் நாங்கள் முடிச்சிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் தொழில் ஆரம்பிச்சுட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கேரளாவில் ஒருத்தர், மதுரையில் ஒருத்தர், அது மாதிரி காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் ஒருத்தர், இன்னும் 2 பேர் கோயம்புத்தூர் பக்கத்தில். இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம் கலந்துக்கிறதுக்கு இந்தியா முழுவதும் வந்து கலந்துக்கலாம். எந்த லாங்குவேஜ் பேரியர், அங்கே சார் நான் ஹிந்திக்காரன் சார், எனக்கு மலையாளத்துக்காரன் இங்கே வந்து நான் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கலாம். யார் வேணாலும் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து 2 லாங்குவேஜ்லையும் நடக்கும், தமிழ்லேயும் நடக்கும், இங்கிலீஷ்லேயும் நடக்கும். ஸோ அதனால் அந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் எதுவும் உங்களுக்கு இருக்காது. ஸோ 45 நாள் முடிஞ்சவொடனே கடைசி நாளில் நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிடுவோம். இந்த 45 நாள் பயிற்சியின் போது ஃபீல்ட் ட்ரிப்பு அல்லது களப்பயிற்சின்னு சொல்லுவாங்க. அது நிறைய இடத்துக்கு நாங்கள் பக்கத்தில் இருக்கிற நிறையா, அதாவது ஏற்கனவே தொழில் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற அந்த தொழில் முனைவோரோட ஃபார்முக்கு உங்களை அடிக்கடி கூப்பிட்டு போவோம். அவங்க தான் நமக்கு உரிய ஒரு எக்ஸாம்பிள். அவங்க எப்படி ஆரம்பிக்கிறாங்க, என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சாங்க, என்னென்ன பிரச்சனை சந்தித்து அதை எப்படியெல்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நேரடியாக அவங்களுடைய இடத்துக்கே போய், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய மீன் பண்ணைக்கோ அல்லது அவங்களுடைய மாட்டு பண்ணைக்கோ போய் அதையே பார்த்து கற்றுக்கிறதுக்கு இந்த 45 நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஃபீல்ட் ட்ரிப்பு தான் நம்ம போக போகிறோம். அந்த ஃபீல்ட் ட்ரிப்புக்கும் நீங்கள் எந்த அமௌண்ட்டும் கொடுக்க தேவையில்லை, அதுவும் இலவசமான பயிற்சி தான். ஸோ இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற கிருஷி விஞ்ஞான் கேந்திரா, கவர்மெண்ட்டு கீழே இயங்குற கிருஷி விஞ்ஞான் கேந்திராவுக்கு போவோம். அது மாதிரி கவர்மெண்ட்டு தமிழ்நாடு agriculture யூனிவர்சிட்டி கீழே இயங்குற ரிசர்ச் ஸ்டேஷனுக்கு போவோம். அது மாதிரி பக்கத்தில் இருக்கிற MS Swaminathan research foundation அவங்க வச்சிருக்கிற அந்த இன்ஸ்டியூட்டுக்கும் போவோம். ஸோ அது மாதிரி ஃபார்மர்ஸோட ஃபீல்டுக்கும் போவோம். இப்படி எல்லா இடத்துக்கும் நம்ம ஒரு களப்பயிற்சிக்காக போவோம். ஸோ இந்த மாதிரியான பயிற்சியின் போது இது உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நபார்ட்ஸ் ஆஃபீஸ், அதாவது National Bank for Agriculture and Rural Development, அங்கேருந்து வந்து கிளாஸ் எடுப்பாங்க. பக்கத்தில் இருக்க agriculture யூனிவர்சிட்டிலேருந்து வந்து எடுப்பாங்க, ரிசர்ச் ஸ்டேஷன்லேருந்து வந்து எடுப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மர்ஸ், சக்ஸஸ் அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக தொழில் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்க வந்து நம்மக்கிட்ட அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்குவாங்க. ஸோ அவங்க அனுபவங்களை பகிர்ந்துக்கும் போது உங்களுக்கு இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அவங்கள்ட்ட உங்களுக்கு கிடைக்காத எக்ஸ்பீரியன்ஸை அடுத்தவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ இதுதான் இந்த பயிற்சியினுடைய ஒரு சாராம்சம். இந்த பயிற்சியின் மிக முக்கியமான நோக்கம் என்னென்னா, இன்றைக்கி இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு, அதாவது விவசாயமோ அல்லது அறிவியல் சம்பந்தமான படிப்புகளை முடிச்சுட்டு கல்லூரிகளையும் அல்லது பல்கலைக்கழகங்களும் வெளியே வர்றாங்க. ஆனால் அவங்க வெளியில் வந்தது பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் உள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒன்றும் பிரகாசமாக இல்லை. ஸோ அந்த படித்து முடிச்சுட்டு எல்லாம் பாதி பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துருப்பாங்க, இல்லைன்னா சொற்ப சம்பளத்தில் ஏதோ ஒரு வேலைக்குன்னு போய்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் எந்த வாய்ப்புகளும் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த வாய்ப்புகள் இல்லாத இளைஞர்களுக்கு ஒரு சுயமாக ஒரு விவசாய சம்பந்தமான ஒரு வேலை வாய்ப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த மத்திய அரசாங்கம் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால என்ன சார் அப்படி நான் படிச்சுட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது, அதாவது திக்கு தெரியாத காட்டில் இருக்கிற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. படித்து முடிச்சுட்டு திக்கு தெரியாத காட்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணி அவங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம். ஸோ நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். ஸோ எல்லாத்துட்டையும் இந்த இன்ஃபர்மேஷனை, இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்கும் இது. ஸோ இந்த பயிற்சியில் உண்மையில் நீங்கள் கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகம் மேலாண்மை துறையில் இருக்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய ஃபோன் நம்பர் 96 77 43 56 22. ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமப்புறங்களில், போக்காத்த வேணா விவசாயம் பார்க்க போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் விவசாயம் பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது, யாருமே விவசாயம் பார்க்க போகிறதில்ல. விவசாய வீட்டு பிள்ளையே வந்து விவசாயத்தை வெறுக்கிறாங்க. வேறு ஏதாச்சும் வேலைக்கு போவோம், பெட்டி கடையை கூட வச்சு பொழைச்சிக்குவோம், ஆனால் விவசாயம் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இந்த கோவிட்டு அப்படின்னு ஒன்று வந்து எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி போட்டுருச்சு. உலகமே முடங்கி போச்சு. எந்த டிரான்ஸ்போர்ட்டும் கிடையாது, விமானம் பறக்கலை, கப்பல் போகலை, லாரிகள் ஓடலை, பஸ்ஸு ஓடலை, எல்லாம் முடங்கி போச்சு. ஆனால் ஒரே ஒரு தொழில் மட்டும் நடந்துக்கிட்டே இருந்துச்சு, அதுதான் விவசாயம். ஸோ அந்த விவசாயம் மட்டும் அன்றைக்கி நின்று போயிருந்துச்சுன்னா இன்றைக்கி உலகம் என்றைக்கே நின்று போயிருக்கும். ஆனால் இன்னும் உலகம் சுற்றிக்கிட்டு இருக்கிற காரணம் வந்து விவசாயம்தான். ஸோ விவசாயம் அப்படிங்கிறது ஒரு தொழில் இல்லை, அது நம்மளுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கம். அது இல்லைன்னா நம்ம கிடையாது. ஸோ நம்ம உலகத்தை இயங்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் அப்படின்னு எதை சொல்லலாம்னா விவசாயத்தை சொல்லலாம்.
விவசாயத்தை வந்து ஒரு தொழிலாக பார்க்காம இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, விவசாயத்தை வந்து ஒரு வாழ்வியலாக இன்றைக்கி மெட்ராஸில் இருக்கிற ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பல பேர் ஒரு 40 வயசுக்கு மேலே அந்த ப்ரெஷரை தாங்க முடியாமல் இப்போ என்ன பண்ணுறாங்க, சென்னை இருக்கிற சுற்றி இருக்கிற அந்த கிராமங்களில் போய் இது வரைக்கும் அவங்க சேமித்து வச்சுருந்த சம்பாதிச்ச சொத்தை போய் ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு ஒரு 45 வயசுக்கு மேலே அங்கே போய் செட்டில் ஆகலாம். ஸோ மன ரீதியாகவும் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்குது, அவங்களுக்கு ஒரு டென்ஷன் ஃப்ரீயாக கிடைக்குது. அதுவும் இல்லாமல் நமக்கு தேவையான உணவை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிறது. ஒன்று சொல்லுவாங்க, நமக்கு தேவையான பணத்தை நம்மளே அச்சடிச்சிக்க முடியாது, ஆனால் நமக்கு தேவையான உணவை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு கான்செப்டில் இன்றைக்கி உலகம் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி உலகம் யாரும் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அதுதான் சொல்லுவாங்க சஸ்டைனபிள் agriculture அப்படிம்பாங்க. நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி பண்ணிக்குவோம், நம்மளே விலையை நிர்ணயம் பண்ணுவோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற எல்லா விவசாய பொருட்களையும் பூச்சி மருந்து உற்பத்தியை பெருக்கிறோம் பெருக்கிறோம் பெருக்கிறோம்னு சொல்லிட்டு பூச்சி மருந்துலேருந்து என்னென்ன கெமிக்கல்ஸை யூஸ் பண்ண முடியுமோ எல்லா கெமிக்கல்ஸையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை சாப்பிட்ற பிரச்சனை அடுத்து என்னது, நமக்கு உடல் ரீதியான அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம சம்பாதிக்கிற சம்பாதியம் பாதி இது வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கே போய்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, நமக்கு தேவையான உணவை நம்மளே ரெடி பண்ணிக்கிறது. அது ஒரு விவசாயம், இயற்கை விவசாயம் சொல்லுவாங்க. இதுக்காக நம்மாழ்வார் போன்ற பழம்பெரும் அறிஞர்கள் நிறையா போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு agriculture தமிழ்நாடு அரசாங்கத்திலேருந்து இயற்கை விவசாயத்துக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டை ஒதுக்கி அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலைகள் பார்க்குறோமோ அதையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இயற்கை விவசாயத்தின் மட்டும் இல்லாமல் எல்லா பேருமே இன்றைக்கி வந்து விவசாயத்தை நோக்கி, முதல்ல அப்படி ஒரு பிரச்சனைகள் இருந்து விவசாயத்துக்கு யாரும் போக முடியாத ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இன்றைக்கி படித்த இளைஞர்கள் தான் இன்றைக்கி விவசாயத்தை நோக்கி போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா பிஎஸ்சி ஐடி முடிச்சுட்டு அல்லது எம்சிஏ முடிச்சுட்டு எம்எஸ்சி ஐடி முடிச்சுட்டு எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் வரும், சார் நான் ஐடி முடிச்சிருக்கேன் சார், ஆனால் எனக்கு agriculture பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் நான் agriculture farming பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் எங்கே சார் போய் படிக்க, இனி போய் நான் யூனிவர்சிட்டிலேயே உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாது, நான் எங்கே ஃபார்ம்கிட்ட போய் கேட்க முடியாது, ஒருத்தர்கிட்ட போய் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிங்கன்னு நான் என்னால் கேட்க முடியாது. ஸோ இதனால் எனக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஆளுகளுக்காக இது ஒரு வாய்ப்புன்னு தான் சொல்ல முடியும். 45 நாள் நீங்கள் வந்து எங்கள் கூட தங்க போகிறீங்க, இங்கே எல்லாரையும் பார்க்க போகிறீங்க, விவசாயிகளை பார்க்க போகிறீங்க, விவசாய ஆராய்ச்சியாளர்களை பார்க்க போகிறீங்க, எக்ஸ்டென்ஷன் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்க போகிறீங்க, ஸோ பேங்க் அஃபீஷியல்ஸை பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லார் கூடயும் கலந்துரையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். நான் அந்த ஃபீல்டே இல்லை, பரவாயில்ல வாங்க, இங்கே வாங்க, உங்களுக்கு எல்லார் கூடயும் கலந்துரையாடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதுதான் ஒரு அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி இந்த பயிற்சியின் மூலமாக. இந்த மாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி விவசாயத்தை நோக்கி இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று செக்டார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப், அதாவது வீட்டில் இருந்துட்டு வேலை பார்க்குற பெண்கள். அவங்களும் இப்போ நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக இந்த மாதிரியான விவசாயத்தை நோக்கி வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அதே பிரச்சனைகள் தான். வெளியில் போய் மார்க்கெட்டில் போய் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தக்காளி அப்படிங்கிறது ரேட் அதிகமாக இருக்குது, 50 ரூபா 100 ரூபா. அதுவும் யூனிஃபார்மாக இருக்கிறதுல ஏறி இறங்கிக்கிட்டே இருக்கிறது, எது நிலையானதாக இருக்கிறது இல்லை.
ஸோ அதோடைய ப்ரைஸை யார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா எங்கேயோ யாரோ உட்காந்துட்டு அதை அதனுடைய விலையை வந்து நிர்ணயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம கூட சொல்லலாம், ஏன் தக்காளி 50 ரூபா ஆயிடுச்சுன்னா என்ன, அதனால என்ன 50 ரூபா தானே இருக்குது, வாங்கிட்டு போகலாமே அப்படிங்கிறது சொல்லலாம். பட் அந்த 50 ரூபாய் கொடுத்து வாங்குற அந்த தக்காளி வந்து தரமானதாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பிரச்சனை அங்கே அதுதான் ஆரம்பிக்குது. தக்காளி மட்டும் சொல்ல, மற்ற எல்லா உணவுப் பொருள், விவசாயம் சார்ந்த எல்லா உணவுப் பொருட்களும் அப்படித்தான் இருக்குது. ஸோ இந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த பெண்கள் அவங்க என்ன பண்ணுறது, விவசாயம் சம்மந்தம் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டுக்கு மேலே ஒரு மொட்டை மாடி இருந்தால் போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து காய்கறிகளும் நீங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். இப்போ அவங்களும் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க, வீட்டை விட்டு வெளியில் வந்து எங்களை விவசாயத்தை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ வீட்டு தோட்டம் போடுறது, அது மாதிரி மாடி தோட்டம் போடுறது, அதுக்குரிய அவங்களுக்குரிய அது திரும்பவும் பிரச்சனை அதுதான், அவங்களுக்குரிய அந்த நாலேஜ் இருக்கிறது இல்லை. என்ன பண்ணுறது, யார் பண்ணுறது, எப்படி போய் காண்டாக்ட் பண்ணுறது, எங்கே எந்த மாதிரியான விதைகளை நாங்கள் உற்பத்தி பண்ணுறது, சேகரிக்கிறது, எப்படி அதை நடவு முறை பண்ணுறது, எதுவும் தர்றது இல்லை. ஏன்னா அவங்க திரும்பவும் என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்பவும் போய் இப்போ ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு உரக்கடையில இல்லை உர கம்பெனியில போய் கேட்குறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க கடையில் என்ன இருக்குதோ அந்த மாதிரி ஒரு ஹைப்ரிட் சீட்ஸ் கொண்டு போய் திருப்பி கொடுக்குறது. திரும்பவும் நம்ம பழைய அந்த கதைக்கு போயிடுறோம். ஸோ நம்ம ஹைப்ரிட் சீட்ஸை விட்டு வெளியில் வரணும், அந்த பிரச்சனையில நம்ம வெளியில் வரணும் அப்படிங்கிற கதை நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா திரும்பவும் என்னன்னா, விதையில்லாத அந்த உயிர், அதாவது அந்த பயிர்களை நம்ம உற்பத்தி பண்ணிக்கிட்டு திரும்பவும் நம்ம சாப்பிட்டு நமக்கும் அதை அடுத்தடுத்த பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஹைப்ரிட்ஸ் இல்லாத ஒரு பாரம்பரியமான விதைகளை வச்சுட்டு நமக்கு தேவையான அந்த விளைபொருட்களை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிறது ஒரு வீட்டு தோட்டத்தின் ஒரு சிறப்பம்சமாகும். சரி சார், நான் வீட்டு தோட்டம் முடிச்சிட்டேன், எல்லாம் முடிச்சிட்டேன். சரி, என்கிட்ட ஒரு சின்ன இடம் தான் இருக்குது, நான் அந்த சின்ன இடத்துல வச்சுட்டு நான் ஏதாச்சும் ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும்னு நினச்சேன். என் வீட்டில் ஒரு அரை ஏக்கர் தான் இருக்குது, அதை வச்சு நான் ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ட்ரையான ஏரியா, தண்ணி அதிகமாக கிடையாது, என்ன பண்ணுறது சார்? ஸோ அதுக்காக பயிற்சிகள் என்னன்னா மரம் வைக்கிறது. இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்துலேருந்து குமிழ், மகாகனி, இந்த மாதிரியான மரப்பயிர்கள்லாம் இப்போ நிறையா நட்டுக்கிறாங்க. நீங்கள் அதுக்கு எதுக்கும் பெரிய பராமரிப்பு எதுவும் தேவையில்லை. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி செலவு தேவையில்லை, பூச்சி மருந்து எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் மொதல் ஒரு வருஷம் செடியை நட்டுட்டு கொஞ்சம் தண்ணி அது உயிர் பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது அப்புறம் அது பொழைச்சிக்க போகுது. அடுத்த ஒரு 10-15 வருஷத்துக்கு நீங்கள் எந்த பராமரிப்பும் செய்ய தேவையில்லை. ஸோ இந்த மாதிரியான மரப்பயிர்கள் உற்பத்தி பண்ணுறதும் அடுத்த செக்டாரில் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த இடத்தையும் தரிசாக போடணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பிரச்சனைகள், அதுக்குரிய ஆலோசனை யாரு கேட்கறது அப்படின்னா உடனே அவங்க எங்கே போய் அந்த பூச்சி மருந்து உரம் வாங்குறாங்களோ அந்த கடையில் போய், சார் இந்த மாதிரி ஒரு பூச்சி விழுந்துருச்சு, நாங்கள் என்ன பண்ணுறது? உடனே அண்ணா என்ன பண்ணுவார், அந்த பூச்சி மருந்து கடைக்காரரு அவர்கிட்ட இருக்கிற 4-5 பூச்சி மருந்தை கொடுத்துட்டு இதை நாளையும் கலந்து அடிங்க எல்லாமே போயிடும் அப்படிம்பார். இந்த நாளையும் கலந்து அடித்தா எல்லாமே போயிடும் தான் ரைட்டு. ஆனால் அதுக்கப்புறம் விளைவுகளை பற்றி அவர் எதுவும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் கடையில் அந்த 4 மருந்து இருக்குது, அதை வாங்கி அடிங்க அப்படிம்பார். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அவங்க என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரியான பயிற்சிகளை கலந்து கொள்ளும் போது எப்படி செலவில்லாமல் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது. அதை வந்து ஜீரோ பட்ஜெட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது செலவில்லாத விவசாயம். ஜீரோ பட்ஜெட்னா செலவே இல்லை, எந்த விதமான இன்புட்டும், அதாவது மூலதனமும் போடாமல் நான் விவசாயத்தை பண்ண போகிறேன். நீங்கள் கூட கேட்கலாம், என்ன சார் எந்த மூலதனமும் போடாமல் நான் எப்படி விவசாயத்தை பண்ணலாம்? இன்றைக்கி காடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, பெரும் பெரும் காடுகள்லாம் இருக்குது. அந்த காடுகளை போய் மரத்தை நட்டு வச்சது யார்? அதுக்கு யார் தண்ணி பாய்ச்சுனா? அங்கே இருக்கிற புழு பூச்சிகள்லாம் இருக்குது, அங்கே இருக்கிற எல்லா உயிரினங்களும் அங்கே இருக்குது. ஆனாலும் அங்கே மரங்கள் செழிப்பாக இருக்குது. ஏன்? ஏன்னா இயற்கை தன்னை தகவமைச்சிக்கிட்டே இருக்கும், அதுக்கு தேவையான விஷயங்களை அதை பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி அதுக்கு தேவையான விஷயங்களை நம்முடைய நிலங்களில் ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னா, இயற்கையாக ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னா அது அதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு மண்புழு மண்ணில் இருக்கணும். மண்புழு மண்ணில் இருந்தால் மட்டும்தான் அங்கே விவசாயம் செழிப்பாக நடக்கும். மண்புழு விவசாயம் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி மண்புழு இருக்கிற இடத்துல டன்ஸ் கணக்கில், கிலோ கணக்கில், மூட்டை மூட்டையாக எல்லா ரசாயன உரங்களையும் கொட்டிக்கிட்டே இருக்கிறோம். ரசாயன உரங்களை கொட்டினா என்ன ஆகும்? மண்புழு செத்து போயிடும். ஸோ ஒரு விவசாயத்தோட நண்பன் மண்புழுன்னு சொல்கிறீங்க, அந்த மண்புழுவை அழிச்சிட்டு எப்படி நீங்கள் விவசாயம் பண்ண போகிறீங்க? இந்த கேள்வியை கேட்டால் யார்ட்டையுமே பதில் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு தேவையை உரத்தை விற்கணும், வருமானத்தை பார்க்கணும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது 1 ஏக்கரோ, 2 ஏக்கரோ, 3 ஏக்கரோ, அந்த ஏக்கரில் இருந்து நம்ம கொஞ்சம் விளைச்சலை எடுத்தாகணும். ஸோ எந்த அளவுக்கு ஒரு இன்புட் போடாமல் ஒரு விவசாயத்தை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும். ஸோ அதுக்கு இயற்கை சார்ந்த விஷயங்கள் இருக்குது. ஒரு பூச்சி விழுந்துருச்சுன்னா ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்களை வச்சுட்டு எப்படி அந்த பூச்சியை கட்டுப்படுத்துறது, ஒரு நோய் வந்துருச்சுன்னா எப்படி ஒரு இயற்கை சார்ந்த விவசாயத்தை வச்சு கட்டுப்படுத்துங்கிறது இன்றைக்கி டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த டெவலப்மெண்ட்டுக்கும் இந்த பயிற்சி மூலமாக உங்களுக்கு உதவி செய்யப்படும். ஸோ இன்றைக்கி இயற்கையின் மேலே உள்ள ஆர்வத்தினால எல்லாரும் இன்றைக்கி பாருங்க விவசாயத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க விவசாயத்தை நோக்கி வர்றதுனால அவங்களுக்கு பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, விவசாயத்தை பற்றி எனக்கு அது பெரிய ஒரு நாலேஜ் இல்லாதனால எங்களுக்கு ஒரு பயிற்சி தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு எல்லாத்தையும் வந்திருக்கு. ஸோ அவங்களுடைய அந்த ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக தான் இந்த பயிற்சியை நாங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சி வந்து ஒரு 45 நாட்கள் நடக்கும். யூனிவர்சிட்டிலேயே நீங்கள் தங்கி இருந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் தங்கி இருக்கிற போது அவங்க தங்குவதற்கான செலவு, உணவு செலவு அனைத்தும் முற்றிலும் இலவசம். நீங்கள் ஒரு 5 பைசா கூட செலவழிக்க தேவையில்லை. எல்லாமே வந்து யூனிவர்சிட்டியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அந்த செலவை ஏற்றுக்கிறாங்க. ஸோ இந்த 45 நாள் பயிற்சிக்கு அப்ளை பண்ணுறது எப்படி சார் நான் அப்ளை பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ஏற்கனவே என்னுடைய மொபைல் நம்பரை கொடுத்துருக்கிறேன் நான். இந்த மொபைலுக்கு நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ண ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விடுவேன். வாட்ஸ்அப்லேயோ அல்லது எந்த மீடியாவில் நீங்கள் அனுப்பிச்சு விட சொல்கிறீங்களோ நாங்கள் அப்ளிகேஷன் அனுப்பிச்சி விடுறோம். அந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்குரிய சர்டிஃபிகேட்லாம் அட்டாச் பண்ணி திரும்பவும் என்னோடய அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிடுங்க. நாங்கள் திரும்பி அதை வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் வந்து ஓகே இந்த பயிற்சியில் கலந்துக்க உண்மையிலேயே நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரே குவாலிஃபிகேஷன் தான் எங்களுக்கு தேவைப்படுது. அப்படி ஆர்வமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த பயிற்சியில் வந்து கலந்துக்கலாம். இந்த பயிற்சியின் கலந்துக்கிறதுக்கு இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ விவசாய சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு இடம். அதை டெக்னிக்கலாகவும் உங்களுடைய நாலேஜை விரிவுபடுத்திக்கலாம். இல்லை அதை நிதி சார்ந்த பிரச்சனைகள், உங்கள் பேங்க்லேருந்து நிதி சார்ந்த பிரச்சனைகள் எது வந்தாலும் அதையும் தீர்த்துக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த இடம். ஸோ இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டு மென்மேலும் உயர்வதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.